Sir, sivakarthikeyan இன்னைக்கு இருக்க tamil சினிமாவில் அவருக்கும் ஒரு ஃபேன் பேஸை கிரியேட் பண்ணி ஒரு அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு அவரோட கேரியரில். இப்படி போயிட்டு இருக்கும்போது sivakarthikeyan அடுத்தடுத்த படங்கள் என்ன பண்ண போறாரு அப்படின்னு ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு கேள்வி போயிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல படங்கள்லாம் பண்ணுவார் அப்படின்னா அவருடைய ப்ரொடக்ஷனில் ரிலீஸ் ஆக போகிற படத்துக்கு ப்ரெஸ் மீட், ஐ மீன் அந்த ஆடியோ லான்ச் வச்சாங்க. எல்லாம் நல்லபடியாக பேசிட்டு போகிற போக்கில் ஒரு குத்து அப்படின்னு சொல்கிற மாதிரி போகிற போக்கில் ஒரு பேச்சை விட்டு போயிருக்காரு. அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விமர்சனமாக மாறி sivakarthikeyan போட்டு அட்டன்னு அடிக்கிறாங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸாக போடுறாங்க. ஏற்றி விட்ட ஏணியை மறந்துட்டார் sivakarthikeyan அப்படிங்கிற ஒரு டாக் போயிட்டு இருக்கே சார், உங்களுடைய கருத்தை என்ன எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் உள்ளபடியே புயல் வேக தாக்குதல் தான். dhanush ரசிகர்கள் வந்து இப்படி இறங்கி அடிப்பாங்கன்னு sivakarthikeyan நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். ஒன்றும் இல்லை, இப்போ நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவருடைய அமரன் படத்தினுடைய ட்ரெய்லரை பார்த்துட்டு கீழே போய் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். நிஜமாகவே அமரன் ட்ரெய்லர் வந்து சூப்பராக இருக்குது. வேறொரு சிவகார்த்திகேயனை நம்ம பார்க்குற அளவுக்கு சூப்பராக நடிச்சிருக்கிறாரு. ரொம்ப ஒரு மாதிரி அது ஒரு ஒரு நல்ல, இப்போ சமீபத்தில் வந்த ட்ரெய்லரில் ஒரு நல்ல ட்ரெய்லர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த ட்ரெய்லர் இருக்குது. ஆனால் கீழே போய் கமெண்ட்டை படிச்சிங்கன்னா எல்லாம் dhanush ரசிகர்கள் வச்சு செஞ்சுருக்காங்க சிவகார்த்திகேயனை. ஸோ அப்படி போய் sivakarthikeyan போய் மாட்டிட்டாரேன்னு ஒரு பக்கம் நமக்கு தோணுனா கூட, ஏறி வந்த ஏணியை எட்டி உதைத்தவர் சிவகார்த்திகேயனுங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. பலமுறை அது இங்கே நடந்திருக்கு. முக்கியமாக அவரை வந்து அப்படியே தோள் மேல் சுமந்த ஆர்டி ராஜாவை அப்படி ஜஸ்ட் லைக் that போயிட்டு வான்னு அனுப்பி விட்டார். இப்போவும் ஆர்டி ராஜா வந்து எனக்கு ஒரு படம் பண்ணி விடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ஆர்டி ராஜா அடைந்த மன உளைச்சல்ங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏன்னா இப்போ sivakarthikeyan வந்து ஒரு ஆர்யா படத்தில் ஒரு காமெடியனாக கமிட் ஆகிட்டார். அவர் வளர்ந்து வர நேரத்தில், அதாவது மெரினா படம் வந்த பிறகு போய் ஒரு படத்தில் காமெடியனாக கமிட் ஆகுறாரு. கமிட் ஆகி அட்வான்ஸை வாங்கிட்டு வந்த பிறகு ஆர்டி ராஜா என்ன பண்ணுறாரு, யோ ஏன் இதை போய் நீ வாங்கிட்டு வந்த, நீ இந்த அட்வான்ஸை போய் முதல்ல திருப்பி கொடு, நீ ஹீரோ மெட்டீரியல், உன்னை ஹீரோவாக நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த அட்வான்ஸை திருப்பி கொடுக்க வச்சவர் ஆர்டி ராஜா. அப்படி ஒரு கால்குலேஷன் அவர்கிட்ட இருந்துச்சு. இன்னொன்று, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா Vijay டிவியில் ஒர்க் பண்ணவங்க. அப்போ வந்து இவரை வந்து மெல்ல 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 ஒரு டியூன் பண்ணி டியூன் பண்ணி கொண்டு வந்து ஒரு பெரிய நடிகராக்குனார். என்னென்னா, இப்போ ஒரு ஒரு பெரிய நடிகர்கள் என்னெல்லாம் செய்வாங்களோ அதை வளர்ந்து வரும்போது செஞ்சார் sivakarthikeyan. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ கடைசி நாள் ஷூட்டிங் முடியுதுன்னு வைங்களேன். ஷூட்டிங் முடிகிற அன்னைக்கு அங்கே அந்த பெப்சி தொழிலாளர்கள் எல்லாருக்குமே அந்த படத்தினுடைய ஹீரோ வந்து அவருடைய தகுதிக்கேற்ப ஒரு கிஃப்டை கொடுத்து அனுப்புவார். இப்போ பெரிய நடிகராக இருந்தாருன்னா ஒரு ஒரு பவுனு நகை வாங்கி கொடுப்பாங்க, ஒரு சின்ன கோல்டு காயின் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அல்லது கையில் வந்து ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம்னு ஒரு ஐம்பது அறுபது பேர் கொடுப்பாங்க. இன்னும் கொஞ்சம் வசதியானவர்கள் ஒரு பத்தாயிரம் பத்தாயிரமாக கொடுப்பாங்க. ஸோ ரொம்ப ஒன்றுமே முடியாத ஒரு லெவலில் இருக்காங்க இல்லையா? அப்போ இந்த ரெண்டாம் கட்டம் மூன்றாம் கட்ட நடிகர்கள் இவங்க என்ன பண்ணுவாங்க, குறைந்தபட்சம் வந்து ஒரு சரக்கு பாட்டிலே வாங்கி கொடுப்பாங்க. இது வந்து நடக்கும்.
இவர் ஆர்டி ராஜா என்ன பண்ணார், இவர் வளரும் பொழுது இந்த மாதிரி இந்த கடைசி நாள் படப்பிடிப்பு முடியுது இல்லையா, அன்னைக்கு வந்து மிகப்பெரிய தொகையை வந்து அந்த பெப்சி ஊழியர்களுக்கு கொடுத்தாரு. அதாவது ஒரு பெரிய நடிகர் என்ன செய்வாரோ அதை வந்து இவர் கொடுப்பாரு. ஸோ அப்படி இவருக்கான ஒரு இமேஜை பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி ஒன்றும் இல்லை. இப்போ நாங்கள்லாம் வந்து ஏதாவது ஒரு சின்ன கான்ட்ரவர்சி எழுதிட்டோம்னு வச்சுங்களேன், அப்போல்லாம் நாங்கள் வந்து valaipechu கிடையாது. அப்போ எல்லாருமே வந்து வெப்சைட்டில் எழுதிட்டு இருந்தோம். அப்போ வெப்சைட்டில் வந்து ஏதாவது ஒரு sivakarthikeyan எதிராக ஒரு சின்ன தகவல் வந்தால் கூட முதல் ஃபோன் ஆர்டி ராஜாட்டேருந்து தான் வரும். சார் என்ன சார் சிவாவை பற்றி இப்படி எழுதிட்டீங்க நீங்கள், ப்ளீஸ் சார் அதை கொஞ்சம் எடுங்க சாரும்பார். கெஞ்சுவாருங்க மனுஷன். எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏங்க அவர் நடிக்கிறாரு, வளர்றாரு, வளரும்போது கான்ட்ரவர்சியும் வரும், பாராட்டும் வரும். உங்களுக்கு தெரியாதா இத்தனை வருஷம் நீங்கள் Vijay டிவிலாம் வேலை பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு தெரியாதான்னு நாங்கள் ஆர்கியூ பண்ணுவோம். இல்லை சார் ப்ளீஸ் சார், பாவம் சார், மனசு கஷ்டப்படுவார் சார், படித்தாருன்னா சங்கடப்படுவார் சார் அப்படின்னு கெஞ்சுவாருங்க.
அந்த அளவுக்கு sivakarthikeyan மீது ஒரு சேஃபா அவரை பார்த்துக்கணும்.
சேஃபாக பார்த்துக்கிட்டாரு. அப்படி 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 இப்படி கொண்டு வந்து அவரை வச்சு படங்கள்லாம் தயாரித்து அவருக்காக இவர் வாங்கின கடன் தான் எக்கச்சக்கமாக வாங்கினார். வாங்கி சில நேரங்களில் படம் ஓடாமல் போகிறதுங்கிறது இயற்கை. அப்போ இந்த கடனெல்லாம் அவர் சுமந்துக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடன்காரங்களுக்கு பயந்து ஊரை விட்டெல்லாம் ஓடினார். நியாயமாக நீங்கள் என்ன பண்ணணும், என்னை வளர்த்து விட தானே நீ கடன் வாங்கின, நீ வாங்கி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகலல்ல, தனியாக எடுத்துகிட்டு போய் சொத்து வாங்கலல்ல, இந்த படத்தில் தானே போட்ட, அப்போ நான் உனக்காக ஒரு படம் பண்ணி தரேன்னு சொல்லணும்ல, அதுதானே பண்பு. ஆனால் அது செஞ்சாரா sivakarthikeyan? செய்யலை. ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எஸ்வி சேகர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ எஸ்வி சேகர் சொன்னார், சும்மா கேஷுவலாக பேசிக்கிட்டு இருக்கும்போது பல விஷயங்கள் பேசுவோம். அப்போ கேஷுவலாக பேசிக்கிட்டு இருக்கும்போது சிவகார்த்திகேயனை பற்றி ஒரு டாக் வந்துச்சு. அப்போ அவர் சொன்னார், சார் sivakarthikeyan வந்து என் பையன் அஸ்வின் ஒரு படம் ஒன்று நடித்தார் ஹீரோவா. அப்போ வந்து sivakarthikeyan Vijay டிவியில் வேலை பார்த்துட்டு இருந்தார். எனக்கு அந்த காம்பியர் பண்ணுறதுலேயே ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணுறவர் அவருன்னு எப்போவுமே எனக்கு ஒரு அபிப்பிராயம் உண்டு. அப்போ நான் ஃபோன் பண்ணி, தம்பி இது மாதிரி நம்ம பையன் ஆடியோ லான்ச்சுக்கு நீங்கள் வந்து ஒரு காம்பியர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், சரி சார் நான் வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சார் அந்த நிகழ்ச்சிக்கு யார் வராங்க சார்னு கேட்டார். இப்போ கமல் வராரு அப்படின்னு சொன்னோம். ஐயோ சார், கமல் சார் பக்கத்தில் இன்னும் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு எனக்கு அவ்வளோ ஆசை சார். எனக்கு இந்த ஆடியோ லான்ச்சுக்கு எனக்கு சம்பளமே நீங்கள் தர வேணாம், நான் ஃப்ரீயாக வந்து பண்ணித்தரேன், எனக்கு ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் அவரோட வச்சு எடுத்து கொடுங்க சார் அப்படின்னு கேட்டாராம். அப்புறம் அதை பற்றி பரவாயில்ல வாப்பான்னு சொல்லி அதே மாதிரி வந்து கமல் பக்கத்தில் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்து அதை வந்து எஸ் வி சேகர் அது பண்ணி கொடுத்துருக்காரு. இதை வந்து ரொம்ப கேஷுவலாக சொல்லி, ஆனால் அதே ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் sivakarthikeyan படம் பண்ணுறாரு. இந்த படத்துக்காக காஷ்மீர் போகிறாங்க. காஷ்மீரில் எப்படி இருக்கும் அப்படின்னா, அங்கே வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டி எல்லாருமே சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்கே எவ்வளோ ட்ரபிள் இருக்குது, குண்டு வெடிப்பு, தினந்தோறும் தீவிரவாதிகள் அச்சுறுத்தல்னு அது ஒரு பக்கம் ஒரு மாதிரி டெரர் பூமியாக மாறி இருக்குது. இப்போ அங்கே வந்து கிடைத்த ஒரு இடத்துல எல்லாரையும் தங்க வச்சுருக்காங்க. அங்கே ஒரு ஹோட்டலில் இவருக்கு சூட் ரூம் போட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபாயா.
அதுவே இவருக்கு வசதி குறைவுன்றாராம். என்ன இதில் போய் எனக்கு ரூம் போட்டிருக்கீங்க அப்படின்னு ஒரு ஃபோட்டோ எடுத்தால் போதும்னு ஒரு காலத்தில் என்ன sivakarthikeyan இங்கே வந்து எனக்கு ஏன் அப்படி வேண்டான்னு சொன்னவர்.
அதுவும் சம்பளமே வேண்டான்னு சொன்னார் அன்னைக்கு.
அப்போ பாருங்கள், அப்போ இவர் என்ன மாதிரி கேரக்டருங்கிறது நமக்கு புலப்படுது இல்லை. இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவரை வளர்த்து விட்டவர்களை பல பேர் வந்து அவர் மறந்துட்டு தான் வந்திருக்கார். அதாவது எப்போவுமே வந்து ஒரு படத்தில் நடிக்கும்போது அது வெற்றியாகும் தோல்வியாகும், இதெல்லாம் நடக்க தான் செய்யும். ஆனாலும் அவங்க நமக்காக என்ன ஸ்ட்ரகிள் போட்டாங்கங்கிறத நினைக்கணும்ல. இப்போ எஸ்கே பார்ட்டிஸ் மதன்லாம் இவருடைய வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்கு. அவங்கெல்லாம் வெளியில் போய் சொல்ல தான் செய்வாங்க, நாலு பேர்கிட்ட சொல்ல தான் செய்வாங்க. ஆனால் dhanush சொன்னாரான்னு நமக்கு தெரில. ஏன்னா dhanush எங்கேயுமே எந்த மேடையிலையுமே சிவகார்த்திகேயனை தரக்குறைவாக பேசினதா எனக்கு தெரிஞ்சு கிடையாது. நான் தான் வளர்த்து விட்டேன்னு அவர் சொன்னதும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது பொத்தாம் பொதுவாக எல்லாரையும் சேர்த்து சொல்கிறதுங்கிறது ரொம்ப தவறான விஷயம். sivakarthikeyan இப்படி பேசக்கூடிய ஆளும் கிடையாது. ஆனால் அன்றைக்கி பர்பஸாகவே இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துடணும், இந்த கொட்டுக்காளிங்கிற பேரை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக ஒரு கான்ட்ரவர்சியை இவரே கிளப்பி அந்த குழியிலே இவரே போய் விழுந்துட்டார்.
அங்கதான் சார் நான் கேள்வியா
அதுதான் இப்போ நடந்தது.
அதான் சார், தான் ப்ரொடியூசராக இருந்து அந்த படம் வந்து இத்தனைக்கும் அது ஒரு கமர்ஷியல் படம் இல்லை, ஒரு ஆர்ட் பேஸ்டு படம்.
ஆமாம்,
கண்டிப்பாக இது வந்து வணிக ரீதியாக வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ஒரு பிளான் பண்ணி அந்த ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணிருக்காரு.
நிஜமாக அதில் அந்த மேடையில் பேசின எல்லாருமே ரொம்ப ஏடா கூடமாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு முழு காரணம் என்னென்னா, இந்த படத்தை நெகட்டிவ் பப்ளிசிட்டி மூலமாக கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துடணும் அப்படிங்கிறது தான் அவங்க நோக்கமாக இருந்துச்சு. ஸோ அதுக்காக பேசப்பட்டது தான். ஆனால் பாருங்கள், அமரன் ட்ரைலரில் வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ இது வந்து கமலஹாசன் வந்து சிவகார்த்திகேயனை வச்சு நூற்றி இருபது கோடிக்கு இந்த படத்தை எடுத்திருக்காரு. எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கிறாரு. இந்த படத்தினுடைய பட்ஜெட் அவங்க ஆரம்பத்தில் சொன்னது நூறு கோடி கம்மி, ஆனால் செலவு மேலே செலவு வச்சு நூற்றி இருபது கோடியில் கொண்டு வந்து விட்டாங்க. அப்பையும் வந்து அவரை ஃபேஸ் பண்ணுறாரு. அப்போ அவ்வளோ பெரிய வேலையை அவர் செய்யும்போது நாம் ஒன்று பேசினோம்னா அது கமல்ஹாசன் படத்துக்கு பாதிக்கும், அவருடைய நிறுவனத்தை பாதிக்கும்னு நினைக்கணும்ல. இஷ்டத்துக்கு வாயில் வந்து பேசிட்டு போனீங்கன்னா நாளைக்கு அந்த படம் வரும்போது மொத்த dhanush ரசிகர்களும் திருப்பிட்டுன்னா என்ன வருது? இது நடக்குது இல்லை இங்கே, அதுக்காக சொல்கிறேன்.
ஓகே சார், பட் என்னதான் இப்படி இருந்தாலுமே சோஷியல் மீடியாவில் சிவகார்த்திகேயனை எப்படி பார்க்குறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு குட் லுக்கிங் இமேஜ்லேயே தான் இவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர், அவர் அவருடைய பயணங்கள் இதையவே திருப்பி திருப்பி சொல்லி எந்த ஒரு பேக்ரவுண்ட் இல்லாமல் வந்தாங்க, இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு கிட்டத்தட்ட அடுத்த விஜயோட பொசிஷனே இவர் தான் அப்படிங்கிற டாக்குக்கு ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்களே.
இல்லை, எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுங்க, யாராவது கஷ்டப்படாமல் இங்கே வந்திருக்காங்களா? எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. பெரிய இடத்து பிள்ளையா இருப்பார், அவர் நினச்சா வந்து ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணிடலாம். ஆனாலும் அவரும் இங்கே கஷ்டப்பட்டு தான் வருவார். இப்போ ஒன்றும் இல்லை, Vijay பையனை யோசிச்சிங்களேன். Vijay பையன் நினச்சா அவரே வந்து ஐம்பது கோடி அறுபது கோடிக்கு ஒரு படத்தை பண்ண முடியும். புது படமாக கூட இருக்கலாம், புதுமுகமாக கூட இருக்கலாம், அவர் பண்ணிட முடியும். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம முயற்சியில் நம்ம ஜெயிச்சு வரணும்னு ஒரு கம்பெனியில் போய் அவரே கதவை தட்டி உட்காந்து கதையை சொல்லி கன்வின்ஸ் பண்ணி போகிறாருல்ல. அப்போ அங்கே ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குல்ல. இப்போ யார் ஸ்ட்ரகிள் இல்லாமல் வரா சொல்லுங்கள்? எல்லாருமே இங்கே போராடி வந்தவங்க தான்.
ஆனால் அந்த சோஷியல் மீடியாவில் இப்படி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணுறாங்களே சார், அது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லைங்க, அது இப்போ எப்படி அரசியல் கட்சிகள் வந்து ஒரு ஐடி விங்கு வச்சுருக்குதோ அந்த மாதிரி எல்லா நடிகர்களும் ஐடி விங்கு வச்சுருக்காங்க. இவங்களுடைய வேலையை அடுத்தவனை திட்டுறது, இவங்கள முடிஞ்ச அளவுக்கு ப்ரொமோட் பண்ணுறது. இவர் காந்தி, மகாத்மா, இவர் அன்னை தெரசாவுடைய இன்னொரு வடிவம், இவரை மாதிரிலாம் ஒருத்தர் இனிமேல் வாழ்க்கையில் பிறக்கவே முடியாது, இப்படி ஒரு பக்கம் கிளப்பி விட வேண்டியது. இந்த பக்கம் யாராவது வந்து ஒரு எகைன்ஸ்டாக அப்படி கிளம்பி வளர்ந்து வந்தாங்கன்னா அவங்கள அடித்து காலி பண்ணுறது. இது ரெண்டும் இந்த ஐடி விங்கினால் நடக்க நடத்தப்படுகிறது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் சிவகார்த்திகேயனை விமர்சனம் பண்ணுறேன்ல, எவ்வளோ பேர் வந்து கீழே திட்டுறான்னு பாருங்கள் கமெண்ட் பாக்ஸில், கட்டாயம் நடக்கும் அது.
Okay sir. இப்போ தொடர்ந்து எஸ்கே இதே மாதிரி விஷயங்கள் பண்ணிகிட்டே இருந்தால் ஒரு அவரோட கரியருக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து தானே சார். இப்போ அடுத்து இன்னொரு படம் எடுக்கிறாரு, அது ஒரு ஆர்ட் பேஸில் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி தேடுறாங்க. இது மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி கொளுத்தி போட்டாங்க. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே சிவகார்த்திகேயன் மீது அந்த ஒரு பேட் இமேஜ் ஒன்று கிரியேட் ஆகி அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக கிளம்புச்சு.
ம்
இப்போ கொஞ்ச நாளில் அந்த விஷயத்தை மறக்கடிக்கிற மாதிரி இப்போ இந்த ஒரு விஷயம் கிளம்பியிருக்கு. ஸோ சிவகார்த்திகேயன் இந்த வளர்ந்து வரும் இந்த ஒரு நேரத்தில், அதாவது மீன் அடுத்தடுத்த லெவல் வளர்ந்து வரும் இந்த நேரத்தில் இந்த மாதிரி செயல்கள் பண்ணுறது அவருடைய கரியருக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கும்.
இல்லைங்க, இந்த விமர்சனங்களை எல்லாமே அவர் வந்து ஒரு சுய பரிசோதனை பண்ணுவதற்கான விஷயம். இப்போ நீங்கள் இவ்வளோ பேரையும் எட்டி உதைச்சிட்டு வந்திருக்கிறீங்க, இங்கே வந்து சாதாரணமாக யாரையும் நான் வளர்த்து விட்டேன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, ஆனால் உங்களை வளர்த்து விட்டவர்கள் மூலமாக தானே இங்கே வந்திருக்கீங்க. அப்போ அவங்களையும் நீங்கள் மறந்ததை தானே அர்த்தம். அப்போ இந்த மாதிரி பேச்சுகளை அவர் முதல்ல தவிர்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
நடிகர் சங்கம் அண்ட் ப்ரொடியூசர் சங்கம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. அதாவது நவம்பர் மாதம் ஒரு ஸ்ட்ரைக் ஒன்று வரப்போகுது சினிமா, அதுக்கப்புறமா நிறைய அந்த பெப்சி யூனியனும் சரி எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு இருக்குமா என்ன ஏது அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு சார். இப்போ இந்த மீட்டிங் வேறு இப்போ நடந்திருக்கு சார். ஸோ என்ன ஸ்ட்ரைக் வருமா சார், இல்லை நடக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா, இல்லை ஏதாவது பின் எடுக்கிறாங்களா?
இல்லை, இந்த முறை தயாரிப்பாளர் ரொம்ப உறுதியாக இருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் வந்து இப்படி ஒரு விஷயத்தை முன்னெடுப்பாங்க, அப்புறம் கொஞ்ச நாளில் அது வந்து நீர்த்து போயிடும். ஆனால் இந்த முறை வந்து விடக்கூடாது. ஏன்னா அவ்வளவு பெரிய சிக்கலில் இவங்க மாட்டிக்கிட்டாங்க. மெல்ல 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 அந்த ஒட்டகம் கூடாரத்துக்குள்ளே தலை விட்ட கதையாக ஆரம்பத்தில் சின்ன சின்ன சலுகைகள் கேட்டுக்கிட்டு இருந்த நடிகர்கள் இன்றைக்கி மிகப்பெரிய பிரச்சனையாக கொண்டு வந்து விட்டாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு நடிகர் வந்தாருன்னா அவர் பின்னாடி பத்து பவுன்சர் வராங்க. சாதாரண நடிகராக இருப்பார் அவர், பாண்டி பஜாரில் நடந்து போனால் கூட ஒருத்தனை திரும்பி பார்க்க மாட்டான். ஆனால் அவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரும்போது ஒரு பத்து பேரோட தான் வராரு. கேட்டால் ஐயோ எவ்வளோ பெரிய கூட்டம், என்னை வந்து அவங்க சூழ்ந்துப்பாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பத்து பேரை வைங்கன்றாங்க. இந்த பத்து பேருக்கு சோறு போட்டு சம்பளம் கொடுத்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி அவ்வளவும் தயாரிப்பாளர் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நயன்தாராலாம் வந்தாங்கன்னா அவங்க கூட எட்டு பேர் வராங்க. அவங்க பிள்ளைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆயாம்மா வருது, அதுக்கு தயாரிப்பாளர் காசு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்படி சூழ்நிலை இங்கே போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இப்படியே விட்டோம்னா ரொம்ப ரொம்ப சிக்கலுக்கு ஆளாயிரும்னு சொல்லி தான் இவங்க வந்து கெடுபடியாக இறங்கிட்டாங்க. நீங்கள் எத்தனை பேரை வேணாலும் கூட்டுவாங்க, எத்தனை பவுன்சரை வேணாலும் வச்சுக்கிங்க, அது உங்கள் காசில் வச்சுக்கிங்க, நாங்கள் உங்களுக்கு ஒரு சம்பளம் கொடுப்போம், அவ்வளோதான். அந்த சம்பளத்தை தாண்டி ஒரு குண்டூசியை கூட உங்களுக்கு வாங்கி தர மாட்டோம் அப்படின்னு இவங்க தெளிவாக இருக்காங்க. ஆரம்பத்தில் அப்படி நடிகர் சங்கம் கார்த்தியெல்லாம் கொஞ்சம் ஏடா கூடமாக பேசிக்கிட்டு இருந்தார். நீங்கள் வந்து யாரை கேட்டு ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணீங்க, அந்த அறிவிப்பை வாபஸ் வாங்குங்க, அப்போ தான் பேச்சுவார்த்தைக்கு வருவோன்னுட்டு இருந்தார். ஆனால் இவங்களுடைய ஃபோர்ஸு, இவங்களுடைய ஒற்றுமை இதெல்லாம் பார்த்தோன்னே ஆகா இது வேலைக்கு ஆகாது, நம்ம தான் இறங்கி போகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
இப்போது நடிகர் சங்க பொறுப்பாளர்கள் நாசர், கார்த்தி, விஷால் எல்லாருமே நேற்று மீட்டிங்க்கு வந்திருக்காங்க. பேச்சுவார்த்தை போயிருக்கு. ஒருவேளை தயாரிப்பாளர் சங்கம் சொல்கிற எல்லாத்துக்கும் அவங்க உடன்பட்டு ஓகே சார் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த ஸ்ட்ரைக் வராது.
இப்போ அவங்க ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அதில் நிறைய முரண்பாடுகள் இருக்குது. ஏன்னா முதல் கட்டமாக அவங்க தயாரிப்பாளர் சங்கம் சொல்கிறது என்னென்னா, சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் முதல்ல நீங்கள் வாங்கிடுறீங்க. இப்போ நூறு கோடி ரஜினி வாங்குறாருன்னா ஐம்பது கோடி அவருக்கு முதல்ல கொடுத்துடணும், அப்புறம் மாதம் மாதம் கொடுக்கணும். இப்போ ajith வந்து நூறு கோடி வாங்கினாருன்னா ஐம்பது கோடி முதல்ல கொடுத்துடணும், அப்புறம் மாதம் அஞ்சு கோடியாக அவருக்கு கொடுக்கணும். ஸோ இப்படி வந்து மாதம் அஞ்சு கோடின்னு இல்லை, இந்த படம் முடியறதுக்குள்ளே அஞ்சு கோடி, படம் முடியறதுக்குள்ளே பேலன்ஸு. ஸோ அப்படி வந்து பேசுகிறாங்க. ஒவ்வொரு நடிகரும் அப்படி தான் பேசுகிறாங்க. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, தயாரிப்பாளர் சங்கம் பத்து சதவீதம் உங்களுக்கு முதல்ல கொடுப்போம் உங்கள் சம்பளத்துலேருந்து, நடுவில் ஷெட்யூல் பேமெண்ட்டு அப்படி அப்படியே பத்து பத்தாக கொடுப்போம், கடைசியாக நீங்கள் வந்து டப்பிங் பேசி முடித்த பிறகு பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் மிச்ச காசு, இதுக்கெல்லாம் ஓகேன்னு சொன்னால் தான் நம்ம தொடர்ந்து இங்கே படம் எடுக்க முடியும், இல்லைன்னா ஸ்ட்ரைக்கு ஸ்ட்ரைக்கு தான்ட்டாங்க.
சார், இந்த மாதிரி முடிவு வந்து எதனாலனா, இப்போ நிறைய நடிகர்கள் வந்து அந்த பேமெண்ட் ஃபுல்லாக வாங்கிட்டு சம்பளம் வாங்கிட்டு நிறைய பேர் பாதியிலே இந்த ஷூட்டிங்லேருந்து கிளம்புனது, நிறைய படங்கள் பாதியிலே ரத்தம்லாம் ஆயிருக்குல்ல சார். மேபி இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடக்காம தடுக்கிறதுக்கான ஒரு இதாக இருக்கா?
இல்லை, அதுக்காக இல்லை, இப்போ மொத்தமாக நீங்கள் ஒரு தொகையை கொடுத்தீங்கன்னா அதுக்கும் நீங்கள் வட்டி கட்ட வேண்டியதாக இருக்குது. புரியுதா உங்களுக்கு? அப்போ தயாரிப்பாளர் வந்து முத நாள்லேருந்தே பாதிக்கப்படுறாரு. இப்போ பத்து சதவீதம் நீங்கள் வாங்குறீங்கன்னா அவர் நாற்பது சதவீத பணத்தை கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல, அப்போ அவர் வட்டி கட்ட வேண்டிய அவசியமும் இல்லைல்ல. ஸோ அதனால் அந்த வகையில் பெருமளவு எங்களுக்கு லாபம் வரும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த பேச்சுவார்த்தை போயிருக்கு. இதனுடைய முடிவுகள் என்னங்கிறது இன்னும் பெருசாக தெரியல, தெரியும் போது அதை பற்றி பேசுவோம்.
கண்டிப்பாக சார். இறுதியாக STR ஃபோர்ட்டி எயிட் இந்த படத்துலேருந்து அப்டேட் வருமா வருமா வருமான்னு ஒரு கேள்வி போயிட்டே இருக்குது. பட் இது ஒரு பக்கம் போனாலுமே தேசிங்க பெரியசாமி STR ரொம்ப நாளாக ஒரு காத்திருப்புலேயே இருக்குது. என்னதான் சார் நடக்குது?
நம்ம காத்திருப்போர் பட்டியலில் மீண்டும் அவரை உட்கார வச்சுட்டார் தேசிங் பெரியசாமியை. தேசிங் பெரியசாமியை பல இடங்களில் புலம்ப ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா நான் வந்து இவரை நம்பி பெரிய ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆனால் இங்கே அங்கன்னு போகிறாரு, கடைசியில் எதுவுமே நடக்கலை. ஏன்னா இப்போ ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்லேருந்து இவராக வெளியேறிட்டார். இப்போ அவங்க வந்து நீங்கள் வெயிட் பண்ணுங்க நம்ம பண்ணலான்னு சொல்லி வச்சுருந்தாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, நானே பண்ணிக்கிறேன், ஆத்மன்னு ஒரு புதுசாக நான் ஒரு பட நிறுவனம் ஆரம்பித்து நான் அதில் பண்ணிக்கிறேன்னு கூப்பிட்டு வந்துட்டார். ஆனால் பண்ணணும்ல, இவர் அப்படியே உட்கார வச்சுட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு படம் பண்ண டைரக்டர் அவரோட இப்போ ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இவரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பிப்ரவரி மார்ச்சில் பார்க்கலாம், நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்ட்டார்.
ஐயோ சார், இவர் வந்து கிட்டத்தட்ட அந்த கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படம் வந்து ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஆறு வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கும். இந்த ஒரு ஆறு வருடத்துல இவருக்கு வந்து இப்போ simbu வச்சு தான் பண்ணணுங்கிற ஒரு விஷயத்தில் இப்போ வந்து இப்படி பிளான் பண்ணி ஒரு லாக் பண்ணிடுறாங்களா சார் இந்த மாதிரி டேரக்டர்ஸை?
ஆயிடுச்சுல்ல. இது அதுதான் நான் என்ன சொல்கிறேன், கதவை திறந்து விட்டு போயிருங்கன்னு சொல்ல வேண்டியது தானே. நீங்கள் சார் நீங்கள் நாலு இடத்துல ட்ரை பண்ணுங்கள், கிடச்சா பாருங்கள், இல்லைன்னா நீங்கள் அடுத்த வருஷம் வாங்கன்னு சொல்லணும். நீங்கள் இங்கேயே இருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறது இருக்குல்ல, அதுதான் ரொம்ப பரிதாபமான ஒரு விஷயம். இந்த டைரக்டரும் வேறு வழி இல்லாமல் இங்கேயே சுற்றிட்டு இருக்காரு, என்ன நடக்க போகுதுன்னு தெரில.
மேபி இந்த ஸ்டோரி இல்லை STR அவர்கள் தான் வந்து பொருத்தமாக இருக்கும், பண்ணால் இவர் தான் வச்சு பண்ணணும் அப்படிங்கிற ஏதோ ஒரு கோட்பாடில் இருக்காரா சார் தேசிங் மயில்சாமி?
இல்லைங்க, அவர் முதல்ல ரஜினிகிட்ட சொன்னார்.
ஆமாம்,
ரஜினி வந்து இந்த இவ்வளோ பெரிய பட்ஜெட், ஏன்னா ரஜினிக்கு ஒரு நூற்றி இருபது கோடி ரூபா சம்பளம், இந்த படத்துக்கு வந்து ஒரு நூறு கோடி ரூபா பட்ஜெட்டு, நூற்றி ஐம்பது கோடி ரூபா பட்ஜெட்டு, அப்போ ரெண்டும் சேர்ந்து ஒரு இரநூத்தி எழுபது கோடி ரூபான்னா அதை எப்படி பிஸ்னஸ் பண்ணுறதுங்கிற பயம் அவருக்கு வந்துருச்சு. ஸோ அதனால் இல்லைங்க இவர் வேண்டான்ட்டார். ஆனால் இவர் என்ன நினைக்கிறார் simbu, இந்த நூற்றி ஐம்பது கோடி ரூபா பட்ஜெட்டை நூறு கோடியாக குறைக்கலாம், இன்னும் சில பல விஷயங்கள்லாம் பண்ணி குறைச்சி எப்படியா நம்ம சம்பளத்தையும் குறைச்சி இந்த படத்தை பண்ணிடலான்னு நினச்சார். ஏன்னா அவ்வளோ அருமையான கதை போல இருக்குது, வேணான்னு வேணான்னு விட்டுற வேணான்னு நினைக்கிறாங்க. ஆனால் சூழ்நிலை கரெக்டாக அமையணும்ல, அதுக்கான தயாரிப்பாளர் வரணும்ல. இப்போ simbu க்கு இருக்கிற பிஸ்னஸுக்கு நீங்கள் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஒரு படம் பண்ண முடியாதுல்ல. ஸோ அதான் பிரச்சனை.
ஓகே சார், பார்ப்போம் சார். அதாவது பத்து தலை ஆடியோ லான்ச்சில் இனிமேல் நான் எப்படி வரேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனவர் தான். அதுக்கப்புறம் எங்கேயுமே வரவும் இல்லை, ஆளையும் காணோம். பட் மேபி இதுக்கப்புறமா அதை ஒரு திருப்பி அதை தூசி தட்டி எடுத்து அவங்க காம்பினேஷன் ஒன்றா சேர்ந்து படமாக வந்தால் கண்டிப்பாக கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தாலோட ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு படம் இண்டஸ்ட்ரி கிடைச்ச மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் சார். அடுத்ததாக யுவன் சங்கர் ராஜா ஸ்பார்க்னு ஒரு பாட்டை போட்டு மொத்த Vijay ஃபேன்ஸ் எல்லாத்தையுமே கதற விட்டுட்டாரு. அந்த பிஜிஎம் எல்லாமே அங்கே மட்டும் கதற இல்லை, அவர் மேலே இப்போ இன்னொரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. கிட்டத்தட்ட வீட்டு வாடகை ஒரு இருபது லட்சம் ரூபாய் கட்டவில்லை அப்படின்னு சொல்லி அவர் மீது ஒரு கேஸ் ஒன்று வந்திருக்கு. ஆளை வேற காணோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சார் நடந்துச்சு?
இல்லை அப்படிலாம் அநியாயத்துக்கு வீட்டை காலி பண்ணிட்டு ஓடுறவர் கிடையாது. சொசைட்டியில் ஒரு முக்கியமான ஒரு நபரை வந்து சொல்லாமல் கொள்ளாமல் காலி பண்ணிட்டு தலைமறைவாயிட்டாருலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப அதிகப்படியான அசிங்கமான வார்த்தைகள். அப்படி யுவனை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று வந்து இதில் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, யுவனுடைய கம்யூனிகேஷனை தான் பார்க்குறேன். ஏன்னா யுவன்கிட்ட வந்து ஒரு மேனேஜரோ ஒரு பிஆர்ஓவோ இருக்காருன்னு வைங்களேன், அவரை யுவனை ரீச் பண்ணணும்னா ஒன்று யுவன்கிட்ட ஒரு பதிலை சொல்லணும். சார் இந்த மாதிரி ஒருத்தர் பேசினார், நான் என்ன பண்ணுறது, நீங்கள் அதை சொன்னீங்கன்னா நான் சொல்லிவிடுவேன்னு சொல்ல சொல்லணும். அப்படி சொல்லாமல் இப்படி ஒருத்தர் பேசுனாருங்கிற தகவலையே கொண்டு போகாமல் இருக்காங்கன்னு வைங்க, அதுதான் இதில் உள்ள சிக்கல். எப்போவுமே கம்யூனிகேஷன் வந்து சினிமாக்காரர்களை கரெக்டாக வச்சுக்கணும். கம்யூனிகேஷன் ஃபெயிலியர் ஆகும்போது அவங்கள பற்றி கான்ட்ரவர்சி வந்துடும். அதுதான் யுவன் விஷயத்தில் வந்திருக்கு. இன்னொன்று இதில் இறங்கி விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, யுவன் வந்து ப்ராப்பராக வாடகை கொடுத்துட்டு தான் இருந்தார், திடீர்னு வீட்டு ஓனர் வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வாடகை ஏற்றுறாரு, இன்ஃபார்ம் பண்ணாமல் ஒன்றரை லட்ச ரூபா வாடகை ஏற்றுனா யார் வந்து கொடுப்பாங்க? அப்போ இன்ஃபார்ம் பண்ணிட்டு சார் இது மாதிரி நீங்கள் கொடுங்கன்னு சொன்னால் சொல்லி அவர் அதில் உடன்பட்டு தானே அது ஏற்ற முடியும். திடீர்னு நான் ஏற்றிட்டேன் எனக்கு கொடுங்கன்னா எப்படி கொடுக்க முடியும்? அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அந்த அட்வான்ஸ் கழிகிற வரைக்கும் இருந்துட்டு கிளம்பி போயிட்டார். அவ்வளோதான் இதில் நடந்தது இதுதான். இதில் வந்து இவர் மீது பெரிய அளவுக்கு அவதூறு பரப்பிட்டாருன்னு அந்த ஹவுஸ் ஓனர் மேலே அஞ்சு கோடி ரூபாய்க்கு டிஃபர்மேஷன் போட்டிருக்காரு கேஸு. இது என்ன ஆக போகுதுன்னு தெரியல. பட் ரெண்டு பேரும் சமாதானமாக போகிறதுக்கும் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதே ஹவுஸ் ஓனர் வந்து யுவன் ரொம்ப நல்லவர், இந்த கம்யூனிகேஷன் பிரச்சனை தான், நடுவில் உள்ள ஆட்கள் தான் விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கலை அப்படின்னு சொல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. எனிவே இந்த பிரச்சனை நல்லா முடிஞ்சால் சந்தோஷம்.
உண்மையிலே சார், படத்துக்கு வந்தா அங்கே Vijay ஃபேன்ஸ் உங்களை போட்டு அடிக்கிறாங்க. சரி, வீட்டுக்கு வந்தோம்னா ஹவுஸ் ஓனர் போட்டு துவைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பாக யுவன் தரப்புலேருந்து வந்ததுனால ஏதோ இந்த பிரச்சனை சால்வாக முடிஞ்சது சார்.
<laughs>